எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சைடு செய்கிறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கா? இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான side dish, ரொம்ப ஹெல்த்தியானது. பத்து நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராஜ்மா நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். முதல் நாள் இரவே வந்து இதை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. எட்டு மணி நேரம் ஊறணும். இல்லை காலையில் செய்கிறதுனால எட்டு மணி நேரம் ஊறணும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போது தண்ணி ஊற்றும்போது ரொம்ப நிறைய ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி விரலை வச்சு பார்த்திங்கன்னா விரலில் பாதி தான் மூழ்கணும். இப்போது ராஜ்மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம், இருக்கட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த பாருங்கள், அரைச்சி தனியாக எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளி. உங்ககிட்ட தக்காளி சின்னதாக இருந்துச்சுன்னா மூணு கூட சேர்த்துங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காய விழுதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் வேக விடலாம். இப்போது இங்கே பாருங்கள், இது மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுருங்க. கூடவே அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அது கூடவே நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுனால அளவாக இருக்குது. இப்போ அந்த தண்ணியை வடிகட்டி நாம் இந்த மசாலா கலவையோடு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. ரொம்ப உப்பு அதிகமாயிட்டுனா கரிச்சிரும். அளவாக போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நாம் வேக வச்சுருக்கிற அந்த ராஜ்மாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப வேணாம், இருக்கிற தண்ணியே போதுமானதுன்னா இப்படியே விட்டுறலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா மல்லி புதினா இலைகளை அது மேலே தூவிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து இருந்துச்சுன்னா அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டா அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா மூடி போட்டுருங்க.
அவ்வளோதான். இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட சூப்பரான சுவையான ராஜ்மா தயாராகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போ என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு தெரியலனா அவசியம் இதை செஞ்சு தாராளமாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோடையுமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது மேலே பச்சையாக கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நாம் சும்மா அப்படியே கூட நாம் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிட்லாம். இதில் சத்து அதிகமாக இருக்கிறனால அவசியம் வாரம் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. இது முடியலைன்னா சுண்டலாக கூட செய்யுங்க. நான் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தான தோசையோடு அதை வச்சு சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.